ரீ ரெக்கார்டிங் பண்ண வாய்ப்பு கொடுங்க, எடுத்து பண்ணுங்கப்பா அப்படின்னார். அப்புறம் பண்ணிட்டு பேசிகிட்டே இருந்தார். பேசிகிட்டு இருந்தார். ஒன்றும் இல்லை, ஷூட்டிங் நடக்குது. அந்த ஷூட்டிங் இன்றைக்கி 3 மணி, மத்தியானம் 3 மணி. இப்போ 3வது சீனில் 7வது ஷாட் எடுத்துகிட்டு இருப்பார் டைரக்டர்ன்றார். தயாரிப்பாளருக்கு என்ன அந்த டைரக்டர் அங்கே செய்கிறாருன்றது சரியாக சொல்ல தெரியுதுன்னா எவ்வளவு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருக்கும், எவ்வளவு சிறப்பான ஒரு தொழிலாக இந்த திரைத்தொழிலை செய்து கொண்டிருப்பார்கள் என்பதை சற்று சிந்தித்து பார்க்கணும். இப்போ பெரும்பாலும் பட்ஜெட்டுகள் ஜாஸ்தியாகிறதுக்கு காரணம் சரியான திட்டமிடல் இல்லாததுதான். If you have not planned properly, you cannot achieve things properly. So முழுக்க முழுக்க நாங்கள்லாம் வந்து இப்போ படம் எடுக்கும்போது நம்ம இப்போவும் சொல்கிறோம், தமிழ் சினிமாவில் மட்டும்தான் ஒரு பெரிய சாபக்கேடுன்னா 90 டைரக்டரு இன்றைக்கி ரிட்டையர்டு டைரக்டர்ன்றாங்க. இன்றைக்கி ஒரு ஹாலிவுட்டில் ஒருத்தன் நடக்க முடியாத சூழ்நிலையில் ஆன்லைனில் டைரக்ட் பண்ணுறான். அவன் டைரக்ட் பண்ணுற இடம் அமெரிக்கா, ஷூட்டிங் நடக்கிறது வந்து இத்தாலி. யோசனை பண்ணி பாருங்கள். கிரியேட்டருக்கு வயசுன்றதே கிடையாது. நான் மேலே இருக்கிற தயாரிப்பாளர்களுக்கெல்லாம் சொல்லுகிறேன், பாக்யராஜ் சாரை கூப்பிட்டு இப்போ படம் பண்ண சொல்லுங்கள், அவரை விட சிறந்த திரைக்கதை அமைச்சு ஒரு வெற்றி படத்தை யாராலும் கொடுக்க முடியாது. ஏன்னா அவருடைய திரைக்கதையை நான் வந்து பாடமாக எழுதி எக்ஸாமில் பாஸ் பண்ணுவேன் அந்த 7 நாட்கள். ஸோ அதான் that is the proud of see. நம்மக்கிட்ட இல்லாத ஒரு முக்கியத்துவம், நம்மக்கிட்ட இல்லாத ஒரு வெற்றி பாதை, நம்மக்கிட்ட இல்லாத சரித்திரம் எதுவுமே கிடையாது. முதல்ல இந்தியாவிலேயே பேன் இண்டியா படம் எடுத்தது நம்ம எஸ்.எஸ். வாசன் அவர்கள். சந்திரலேகா படம் இந்தியா ஃபுல்லாக ரிலீஸ் ஆச்சு. அது இப்போ தான் ஏதோ பேன் இண்டியான்னு புதுசாக பேர் போட்டுக்கிறீங்கன்னு நினைக்காதீங்க. So old is always gold சாரோட டைலாக்கு. ஆனால் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், old I am boldly telling we are not old. கை தட்டுங்கப்பா, உங்களுக்கு சேர்த்தான் சொல்கிறேன். ஏன்னு ஆக ஆண்ட்ரியா அவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைய வாழ்த்துகள். ஒரு வித்தியாசமான திரைக்களத்தில் ஒரு வித்தியாசமான திரைப்படத்தை எடுத்திருக்கும் ஜான் மேக்ஸ் அவர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, ஏன்னா நம்ம ட்ரெய்லர் பார்க்க வர முடியல. நான் நேற்று எலெக்ஷன் முந்தா நேற்று ஃபுல்லாக நின்றுட்டு இருந்தேன், டயர்ட் ஆகிடுச்சு. நேற்று பதவியேற்ற உடனே போய் படுத்துக்கிட்டேன். ஆக்சுவலாக த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஒரு பக்கம் இருந்தாலும் சுடுதண்ணியெல்லாம் சாப்பிட்டு இந்த விழாவில் கொஞ்சமாவது பேசணுமேன்றதுக்காக வந்தேன்.